இப்போ ஃபேமிலி கிட்ட இருக்க அம்மா அப்பா எனக்கு ரொம்ப திட்டி ஆயிடுச்சு. திட் என்ன சொல்ற, திட்டி ஆயிடுச்சு, got angry on me, you know, like what is all this thing. So அம்மா அப்பா எனக்கு டயட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணியாச்சு. அண்ட் அம்மா, நான், என் அண்ணி மூணு டெய்லி யோகா பண்ணுறேன். ஸோ அது I think positive effect of happy family life. Fans எல்லாம் எனக்கு என்ன சொல்கிறேன், உங்கள் அப்புறம் யாரும் இல்லை மேம், ஸோ நீங்கள் தான் இப்போ கூட எல்லாம் எனக்கு தான் கூப்பிட்றேன், அது எனக்கு தெரியும் as far as I know. So glamour Queenக்காக அந்த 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 க்ரௌன் வேறு யாருக்கும் போகல, என்கிட்ட தான் இருக்குது. பாலிடிக்ஸில் திடீர்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. போன ஒரு வருஷம்ல நான் அந்த மாதிரி டிசைட் பண்ணியாச்சு, நான் பாலிடிக்ஸ்க்காக கண்டிப்பாக போகல. ஆனால் நான் இப்போ கூட ஏதாவது பார்ட்டி ஜாயின் பண்ணல. நான் இப்போ கூட நல்லா யோசிக்கிறேன் என்ன பார்ட்டி ஜாயின் பண்ணணும். எல்லாம் சொல்கிறேன் பிஜேபி ஜாயின் பண்ணியாச்சு, பிஜேபி ஜாயின் பண்ணியாச்சு, அந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணல. ஆனால் கோஇன்சிடென்ட்லி எனக்கு ஆரஞ்சு கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நான் ஆரஞ்சு கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் சாடி போடுறேன், ட்ரெஸ்ஸஸ் போடுறேன், அவர் எல்லாம் நினச்சிட்டேன் இல்லை பிஜேபி ஜாயின் பண்ணியாச்சு அந்த மாதிரி இல்லை, அந்த கலர் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் நான் அந்த பார்ட்டி ஜாயின் பண்ணல, நான் ஏதாவது பார்ட்டி ஜாயின் பண்ணல. தமிழ்நாட்டு தான் நான் நான் தமிழ, நான் என்னோட இன்கம் டேக்ஸ் நான் எங்கே பே பண்ணுறேன், என்னோட பாஸ்போர்ட் கூட எந்த தமிழ் அட்ரஸில் இருக்குது. இப்போ பத்து வருஷம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, பத்து வருஷத்துக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னோட மிட் டீன்ஸ் மிடில் டீன்ஸ்ல நான் சென்னை ஷிஃப்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் சென்னையிலே தான் இருக்கேன். ஸோ நான் எனக்கு சென்னையாய் தான் கூப்பிட்றேன். நான் not from Bombay, I don't call myself from north. நான் சென்னையாய், நான் ஒரு தமிழா, அந்த மாதிரி.